To our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸை ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான முதல் கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அம்பாய்னா படுகொலை படுகொலை நட நடைபெற்ற ஆண்டு எது? ஆப்ஷன் ஏ கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, ஆப்ஷன் பி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று, ஆப்ஷன் சி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு, ஆப்ஷன் டி கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஏழு. அம்பாய்னா படுகொலை நடைபெற்ற ஆண்டு எது? கேள்விக்கான சரியான பதில் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூன்று. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சர் ஐயர் கூட் ஹைதர் அலியை எங்கு தோற்கடித்தார்? சர் ஐயர் கூட் ஹைதர் அலியை எங்கு தோற்கடித்தார்? Option A Srirangapatnam, option B Hyderabad, option C Parangipettai, option D Guntur. Sir Hyder Coote sir high sir Eyre Coote Hyder அலியை எங்கு தோற்கடித்தார்? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் சி பரங்கிப்பேட்டை. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்தியாவின் மிக சிறிய மாநிலம் எது? இந்தியாவின் மிக சிறிய மாநிலம் எது? Option A Manipur, option B Goa, option C Orissa, option D Bihar. இந்தியாவின் மிக சிறிய மாநிலம் எது? கேள்விக்கான சரியான பதில் ஆப்ஷன் பி கோவா. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அரேபியாவில் பிறந்து இந்தியாவிற்கு வந்த மொரோக்கோ நாட்டு அறிஞர் யார்? Option A Alberuni, option B Marco Polo, option C Ibn Battuta, option D Domingo Paes. அரேபியாவில் பிறந்து இந்தியாவிற்கு வந்த மொரோக்கோ நாட்டு அறிஞர் யார்? கேள்விக்கான சரியான பதில் இபன் பதூதா.